அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். நா. பார்த்தசாரதியின் manipallavam, அத்தியாயம் பதினெட்டு. உலகத்துக்கு ஒரு பொய். ஆத்திரமடைந்து துரத்தி கொண்டு வந்த கூட்டத்தினரிடமிருந்து வீரசோழிய வளநாடுடையார் தப்பிவிட்டார். துரத்தி வந்தவர்கள் சிறிது நேரம் காளி கோவில் சுற்றுப்புறங்களில் தேடி பார்த்துவிட்டு அப்பால் உள்ளவை மயான பகுதிகளாதலால் அங்கே நுழைந்து போக அருவருப்பும் கூச்சமும் கொண்டு வந்த வழியே திரும்பிவிட்டார்கள். அவர்கள் திரும்பிச் செல்கிற வரை மௌனமாய் மூச்சு விடுகிற ஒலி கூட இரைந்து கேட்டுவிடாமல் இருளில் மறைந்திருந்த முனிவரும் வளநாடுடையாரும் சற்றே வெளிப்பக்கமாக நகர்ந்து வந்து காளி கோவில் குரட்டில் எதிரெதிராக உட்கார்ந்து கொண்டார்கள். சோகம் மிகுந்து நா தழுதழுத்து துக்கம் விசாரிக்கிற குரலில் பேச்சை ஆரம்பித்தார் வளநாடுடையார். முனிவரே, உங்களுடைய தவச்சாலை முழுதும் நெருப்பு வைக்கப் பெற்று அழிந்து போய்க் கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் இந்த காளி கோவிலில் இருட்டில் உட்கார்ந்திருக்கிறேன். தவச்சாலை எரிந்ததனால் எனக்கு ஒன்றும் இழப்பே இல்லை. அங்கிருந்து என்னென்ன பொருள்களை நெருப்புக்கு இரையாகாமல் காத்து கொண்டு வர வேண்டுமோ அவற்றை நான் கொண்டு வந்து விட்டேன் உடையாரே. இதோ பாருங்கள், தவச்சாலையில் எரிமூழ்வதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பே நானும் இந்த பொருள்களும் அங்கிருந்து சுகமாக தப்பி இந்த இடத்துக்கு வந்தாயிற்று. இவ்வாறு கூறிக்கொண்டே அந்த கோயிலின் இருண்ட மூலையிலிருந்து சுவடிகள், மான்தோலாசனம், கமண்டலம், யோகதண்டம் முதலிய பொருள்களை எல்லாம் ஒவ்வொன்றாக எடுத்து காண்பித்தார் முனிவர். தவச்சாலைக்கு யாரோ தீ வைக்கப் போகிறார்கள் என்று உங்களுக்கு முன்பே தெரிந்திருக்கும் போலிருக்கிறதே முனிவரே. ஆஹா, தெரியாமல் என்ன, நன்றாக தெரியும். யார் எதற்காக என்ன நோக்கத்துடன் தீ வைக்க வரப்போகிறார்கள் என்பது கூட எனக்கு தெரியும் உடையாரே. எந்த நாழிகையில் நெருப்பு வைக்க வருவார்கள் என்பதும் தெரியும். அதனால்தானே உங்கள் இல்லத்திலிருந்து சொல்லிக் கொள்ளாமல் அவசரமாக புறப்பட்டு வந்தேன். முனிவரே, நீங்கள் பெரிய தவறு செய்துவிட்டீர்கள். முன்பே தெரிந்திருந்தும் என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லாமல் இருந்துவிட்டீர்களே. என்னிடம் சொல்லியிருந்தால் எப்படியாவது முன்னேற்பாடு செய்து இது நடக்காமல் காத்திருக்கலாமே. இருக்கலாம், ஆனால் இதுதான் நடக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசையாக இருக்கும்போது நீங்கள் எப்படி இதை தடுக்க முடியும்? இன்று என்னுடைய தவச்சாலை தீப்பற்றி எரியாமல் போயிருந்தால்தான் நான் வருத்தப்பட நேர்ந்திருக்கும். அப்படி இல்லாமல் அது அடியோடு எரிந்து போனதினால்தான் எனக்கு பெருமகிழ்ச்சி. இதை கேட்டு முனிவர் தம் நினைவோடுதான் பேசுகிறாரோ அல்லது மனம் வெறுத்து போய் இப்படி பிதற்றுகிறாரோ என்று புரியாமல் திகைத்து போய்விட்டார் வளநாடுடையார்.
உங்களை தேடிக்கொண்டுதான் நானும் தவச்சாலைக்கு வந்தேன். அங்கே சுவடி விரித்தபடி இருந்தது. தீபமும் எரிந்து கொண்டிருந்தது. ஆகையால் நீங்கள் உள்ளேதான் இருப்பீர்கள் என நினைத்தேன் என்று தொடங்கி தவச்சாலையில் நிகழ்ந்தவற்றையும் தாம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு ஆட்களால் துரத்தப்பட்டதையும் முனிவருக்கு விரிவாகச் சொன்னார் வளநாடுடையார். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு முனிவர் சிரித்தார். துடைத்து வைத்தாற்போல் எல்லாவற்றையும் ஒழித்து கொண்டு வந்துவிட்டால் தவச்சாலையில் யாருமே இல்லை என்று நெருப்பு மூட்ட வந்தவர்கள் நினைத்து கொண்டு பேசாமல் திரும்பி போயிருப்பார்கள். உள்ளே நான் இருப்பதாக அவர்கள் நினைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு பாவனைக்காக அந்த சுவடியையும் தீபத்தையும் அப்படி வைத்துவிட்டு வந்தேன். தீ வைத்தவர்கள் நான் தவச்சாலைக்குள்ளே இருந்து வெளியேற முடியாமல் தீயில் சிக்கி மாண்டு போக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செயலிலேயே இறங்கினார்கள். இப்போது அவர்கள் அப்படி நினைத்து நான் தீயில் மாண்டு விட்டதாக மகிழ்ந்து கொண்டுதான் போயிருப்பார்கள். அவர்கள் அப்படி நினைத்து கொண்டு போக வேண்டும் என்றுதான் எனக்கும் ஆசை. இது என்ன குரூரமான ஆசை? நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள்? நீங்கள் உயிருடன் இருக்கும்போது தீயில் சிக்கி இறந்ததாக எல்லோரும் எதற்காக நினைக்க வேண்டும்? அதனால் உங்களுக்கு என்ன ஆக்கம்? நிறைய ஆக்கம் இருக்கிறது உடையாரே. இத்தகையதொரு பொய்யான செய்தி உடனே மிக அவசியமாக அவசரமாக ஊரெங்கும் பரவ வேண்டும். நான் உயிரோடு இருப்பதாக வெளி உலகத்துக்கு தெரிகிற வரையில் இளங்குமரனுடைய உயிருக்கு பகைகள் நெருங்கிக் கொண்டே இருக்கும். நான் உயிரோடு இல்லை என்று உலகம் ஒப்புக்கொள்ளும்படி செய்துவிட்டால் இளங்குமரன் உயிரோடு இருப்பதற்கு விட்டுவிட அவனை அறியாமலே அவனுக்கு ஏற்பட்டிருக்கும் பகைவர்கள் முன் வரலாம். எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. ஒரே குழப்பமாய் இருக்கிறது. உங்கள் தவச்சாலைக்கு தீ வைக்க வந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமானால் எனக்கு ஏன் சொல்லக்கூடாது? நீங்கள் உயிருடன் இருப்பது உலகத்துக்கு தெரிகிற வரையில் இளங்குமரனுக்கு பகைவர்கள் ஏற்படும் என்கிறீர்கள். இதுவும் எனக்கு தெளிவாக விளங்கவில்லை. மேலும் தவச்சாலையில் நெருப்புக்கு இரையாகாமல் நீங்கள் தப்பி வந்து இங்கே உயிரோடு இருப்பதை நான் ஒருவன் பார்த்து தெரிந்து கொண்டு விட்ட பின்பு உங்களால் எப்படி உலகத்தை ஏமாற்ற முடியும்? முடியும். உங்களை என்னுடைய வேண்டுகோளுக்கு கட்டுப்பட செய்துவிடலாம் என்று நான் நம்புவது சரியானால் நிச்சயமாக உலகத்தை ஏமாற்றிவிட முடியும். இன்று இரவு இரண்டாம் சாமத்தில் பூம்புகாரிலிருந்து மணிபல்லவத்துக்கு புறப்படும் கப்பலில் ஏறி யாரும் அறியாமல் சென்று விடலாம் என்று நினைக்கிறேன் நான். நேற்று முன்தினம் படைக்கலச்சாலையில் நீலநாக மறவரை சந்தித்து இளங்குமரனை பற்றி சில பொறுப்புகளை அவர் ஏற்றுக்கொள்ளும்படி செய்திருக்கிறேன். ஆயினும் நாளை காலையில் நான் தீயில் மாண்டு போனதாக செய்தி பரவும்போது நீலநாக மறவரும் அதை மெய்யெனவே நம்புவார். எவரும் மெய்யென்று நம்புவதற்கு ஏற்றாற்போலத்தான் சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறேன். உண்மையில் நான் சாகவில்லை என்பது உங்களுக்கு மட்டுமே தெரியும். விண்மகள் மண்மகள் சாட்சியாக காலம் வருகிறவரை இந்த உண்மையை இளங்குமரன் உட்பட எவருக்கும் சொல்வதில்லை என்று இப்போது நீங்கள் எனக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும். இந்த சத்தியத்தை நான் செய்து கொடுக்க மாட்டேன் என்று மறுத்தால்?
மறுத்தால் வேறு வழியில்லை. மெய்யாகவே நான் இறந்து போக வேண்டியதுதான். சக்கரவாள கோட்டத்து பூதம் நின்ற வாயிலின் மேல் ஏறி பூதச் சிலையின் உச்சியிலிருந்து கீழே குதித்து ஊரறிய உயிரை விடுவேன். ஏனென்றால் எனக்கு என் உயிரை விட இளங்குமரன் உயிர் பெரிது என்றார் அருட்செல்வ முனிவர். இந்த குரலின் உறுதியை கேட்ட பின் முனிவர் இப்படி செய்ய தயங்க மாட்டார் என்று வளநாடுடையாருக்கு நன்றாக தெரிந்து கொள்ள முடிந்தது. முனிவரே, இளங்குமரனுக்கு கூட நீங்கள் உயிரோடு இருப்பது தெரியக்கூடாது என்கிறீர்களே என்றார் வீர சோழிய வளநாடுடையார் வியப்புடன். அப்படியல்ல, ஒரு குறிப்பிட்ட காலம் வருகிற வரை அவனுக்கு இது தெரிய வேண்டாம். அப்புறம் நானே தக்க சமயத்தில் தக்க ஆள் மூலம் உங்களையும் அவனையும் நான் இருக்கும் இடத்துக்கு வரவழைத்து உங்கள் இருவரிடமும் இப்போது நீங்கள் தெரிந்து கொள்ள தவிக்கும் சில உண்மைகளை சொல்வதற்கு நேரிடும். அந்த சமயத்தில் நான் இறக்கவில்லை என்று இளங்குமரனும் தெரிந்து கொள்ளலாம். அதுவரையில் அவனுக்கும் இது தெரியாமல் இருப்பதே நல்லது. அந்த சமயம் எப்போது வருமோ முனிவரே? அநேகமாக அடுத்த ஆண்டு வைகாசி விசாகம் புத்த பௌர்ணமிக்குள் அந்த நல்ல சமயம் வாய்க்கலாம். இத்தனை வயதுக்கு மேல் இந்த முதுமை காலத்தில் என்னை ஒரு பொய்யை காப்பாற்றுவதற்காக சத்தியம் செய்யச் சொல்லுவது உங்களுக்கே நன்றாயிருக்கிறதா? இது அடுக்குமா முனிவரே? பொய்மை என்பதற்கு நான் இன்று காலை உங்களிடம் கூறிய விளக்கத்தை நினைத்து கொள்ளுங்கள் உடையாரே. பின்பு நன்மை பயப்பதற்கு காரணமான பொய்யும் மெய்தான். நீங்கள் செய்யப்போகும் இந்த சத்தியத்தினால் இரண்டு உயிர்களை காப்பாற்றும் புண்ணியத்தை அடைகிறீர்கள். மறுபேச்சு பேசாமல் முனிவருடைய வலது கையில் தமது வலது கையை வைத்து மண்மகள் விண்மகள் சாட்சியாக முனிவர் உயிரோடு இருக்கும் மெய்யை கூறுவதில்லை என்று சத்தியம் செய்து கொடுத்தார் வீர சோழிய வளநாடுடையார். அதை கேட்டு முனிவர் முகம் மலர்ந்தது. manipallavam பத்தொன்பதாவது அத்தியாயம் அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.